வணக்கம் அன்பு சொந்தங்களே. பிரச்சனைகள், இப்போ பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா அவங்க அவங்க சைஸுக்கு தகுந்தது மாதிரி பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். பிரச்சனைகளை சந்திக்காத மனிதர்கள் கிடையாது. பிரச்சனைகளை விட்டு தப்பிச்சு ஓடவும் முடியாது. இப்போ பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரமாக பார்ப்போமா? தூங்கி எழுந்த உடனே நீங்கள் எல்லாருமே எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்கணும் அப்படின்னா ஒரு நாலரை மணிக்கு, அதிகாலை நாலரை மணி ஐந்து மணிக்குள்ளாக எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மெல்ல அப்படியே ஊருக்கு வெளியே அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே மெல்ல மரங்கள் சூழ்ந்த பகுதியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாலையில் கூட பரவாயில்ல, அமைதியான இடமா இருக்கட்டும். இப்போ மெல்ல அப்படியேவும் அந்த நாலரை அஞ்சு மணிக்கு அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருங்க. அந்த நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப அன்றைய நாளில் நம்மளோட தேவைகள், செய்யக்கூடிய செயல்கள் இதையெல்லாம் அசை போட்டுக்கிட்டே நடங்க. இன்றைக்கி நாம் என்ன செய்யணும்? கடன்காரனுக்கு கடன் கொடுக்கணுமா? இல்லை நமக்கு கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கணுமா? இல்லை பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணுமா? எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நம்ம அன்றைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே அப்படியும் ஈவினிங் வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் செய்யணுமோ எல்லாத்தையுமே அந்த அதிகாலை நேரத்தில் அசை போட்டுக்கிட்டே அப்படியே மெல்ல நடந்து போய்கிட்டு இருங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வாக உங்களுக்கு விடை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அனுபவத்தில் அதை பாருங்கள். எப்படி கிடைக்குது அப்படின்னா, இந்த அதிகாலை நேரத்தில் தான் வந்து பிரபஞ்சத்தினுடைய அலைகள், எல்லா அலைகளும் எல்லா சக்திகளும் பூமியை பூமிக்கு அருகில் இருக்கும், பூமிக்கு மேல் மட்டத்தில் இருக்கும். எல்லா அலைகளும் வந்து அப்படியே மெதுவாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப உங்களோட எண்ண அலைகள், அந்த கேள்விகள், அந்த கேள்வி அலைகளை, பிரச்சனை அலைகளை அந்த நீங்கள் அப்படியே சிந்திக்கிறப்ப உங்களை விட்டு அந்த அலைகள் வெளியேறப்ப அந்த கேள்வி அலைகளுக்கான தீர்வு பதில் அலைகள் உங்களுக்கு பிரபஞ்சத்தால் கொடுக்கப்படும். எல்லாமே அலைகள் தாங்க. புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு கூட இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். ஒன்றை நாம் நினைப்போம், திடீர்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்பயவும் அதுக்கான டக்குன்னு மனசுக்குள்ளே ஸ்பார்க் அடித்தது மாதிரி ஒரு விடை கிடைச்சிருக்கும். பார்த்துருப்பீங்க இல்லையா? நம்ம அலைகள் வெளியேறின உடனேவும் அதற்கு தீர்வான ஒரு அலைகள் நம்மளை வந்து சேரும். மூளையில் வந்து நம்ம நம்ம எண்ணங்களை வந்து தொடும். அதுதான் தீர்வுகளாக இருக்கும். அதான் சிந்தனைன்னு சொல்கிறோம். சிந்தனை எங்கெங்கே இருக்குது? நாம் சிந்திக்கிறோம், சிந்திச்சா அதுக்கு ஒரு விடை கிடைக்கலையா? அப்போ சிந்திக்கிற இடம் எங்கே இருக்குது? தீர்வுகளாக கிடைக்கக்கூடியது எங்கே இருக்குது? எல்லாமே எல்லாமே நம்மை விட்டு தாண்டி வெளியில் இருக்கிறது, பரவெளியில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. நம்ம கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதிகாலை நேரத்திலே நாம் கேட்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது அதற்கு தீர்வு சரியானதாக கிடைக்கும். எனவே எல்லாருமே என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை என்னவாகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்காகவாவது அதிகாலை நாலரை ஐந்து மணிக்குள்ளாக எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு கூட அப்படியே மெல்ல அவுட்டரில் அமைதியான இடத்துல நீங்கள் நடந்து போய்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அந்த சிந்தித்ததன் விளைவாக அதற்கான தீர்வுகளும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க, அதிகாலை வேலைன்னு சொல்கிறாங்க. நல்லது நடக்கணும்னா நாம் சில நல்லவைகளை செஞ்சு தான் ஆகணும், அதிகாலை எந்திரிச்சு தான் ஆகணும். ஏன்னா எட்டு மணிக்கு எந்திரிச்சே நம்ம பழகிட்டோம். அது சாதனையாளர்களுக்கு அழகல்ல. எல்லா சாதனையாளர்களையும் பாருங்கள், அதிகாலை எழுந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களோட ஹிஸ்டரியை படித்து பாருங்கள். அப்போ அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது நமக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த பிரபஞ்சம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் அந்த பிரபஞ்சத்தினுடைய அலைகளை அனுபவிக்காமல் இழுத்து போத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே தூங்கினோம்னா நாம் எப்படிங்க டெவலப் ஆக முடியும்? அப்போ இனிமேலாவது நாளையிலிருந்தாவது, இல்லை இல்லை இன்னைக்கிலிருந்து அதை முடிவு பண்ணி அதிகாலையில் எந்திரிப்போம். நல்ல விஷயங்கள், நல்ல தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். அதன்படி வாழ பழகுவோம். நமக்கு இனம் புரியாத விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய பிரபஞ்சம் பதில் கொடுக்க பிரபஞ்சம் பதில் கொடுக்கக்கூடிய வேளை அந்த ஐந்து மணிக்குள்ளான வேளை. நன்றி உறவுகளே, நாளை சந்திப்போம்.